இப்போ ஊளி மீன் குழம்பு அரை கிலோவுக்கு மீன் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு மசாலா வந்து சின்ன வெங்காயம் ஒரு முப்பது சின்ன வெங்காயத்தை மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி வெந்தயம், ஜீரகம், பத்து பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, அரைச்சி வச்ச சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு தக்காளியை மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். சின்ன இது கூட வந்து மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்ச தக்காளியும் அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலாவோட பச்சை வாடை போடுற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு எண்ணெய் தெளிகிற வரைக்கும் இந்த மாதிரி கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ சின்ன லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிக்கோங்க. புளிப்பு காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவை அதுக்கு தகுந்தாப்புல பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி தேங்காய் ஊற்றி உப்பு அஞ்சு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவை அதுக்கு தகுந்தாப்புல வச்சுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டு நல்லா கொதி பச்சை வாடை போனதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஊளி மீன் எடுத்து போட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு அடுப்பை கம்மி பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா சூப்பரான ஊளி மீன் குழம்பு ரெடி. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து கம்.